ஜெர்மனியில் உள்ள அனைத்து கடைகளிலும் விரைவில் டிஜிட்டல் பணம் கட்டாயமாக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து கடைகளிலும் டிஜிட்டல் பணம் செலுத்தும் முறை இருக்க வேண்டும் என சிடியு மற்றும் எஸ்பிடி கட்சிகள் வலியுறுத்துகின்றன. இதேவேளை பணம் மூலம் கொடுப்பனவு செய்ய விரும்புபவர்கள் தாராளமாக பணத்தை பயன்படுத்தலாம். மக்கள் எவ்வாறு பணம் செலுத்த வேண்டும் என்பதை தேர்வு செய்ய முழு சுதந்திரத்தையும் வழங்குவதே அரசாங்கத்தின் குறிக்கோள் ஆகும். அத்துடன் ஜெர்மனியில் பெரும்பாலான மக்கள் இந்த யோசனையை ஆதரிக்கின்றனர். சமீபத்திய கணக்கெடுப்பின்படி ஐம்பத்தி ஏழு சதவீதமான மக்கள் டிஜிட்டல் பண கொடுப்பனவுகளை விரும்புகிறார்கள். இருப்பினும் கடை உரிமையாளர்களும் சில்லறை விற்பனை துறையை சேர்ந்தோரும் இந்த திட்டத்தினால் அதிருப்தி அடைந்துள்ளனர். டிஜிட்டல் பண கொடுப்பனவுகள் அதிக செலவுகளை ஏற்படுத்தும் என அவர்கள் கருதுகின்றனர். டிஜிட்டல் மூலம் பணம் செலுத்துவது மக்களின் விருப்பம் என்றாலும் அவை சட்டத்தால் கட்டாயப்படுத்தப்படக்கூடாது என்று அவர்கள் கூறுகின்றனர். தற்போது ஜெர்மனியில் பரவலாக உபயோகித்தல் உள்ளிட்ட பணம் செலுத்தும் முறை பண கொடுப்பனவு ஆகும். இதனால் இந்த புதிய விதியின் மூலம் இதில் மாற்றம் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.